Welcome to Star Talk with Nisha. இன்னைக்கு என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் தான் இந்த ஷோக்கு வந்திருக்காங்க. Welcome to the show. This is a home plant for you. வீட்டில் ஸ்ரீ கிட்ட கொடுங்க.
Oh, thank you.
இந்த நோண்டாம ப நீ டவுட்டு தான் நீ வளர்க்குறது.
ஏன் நான் ஏன் நான் வளர்க்க மாட்டேனா? இது என்னது இது? ஹலோ, நானும் நல்லா வளர்ப்பேன்.
நீ வந்து நீ இது வாட்டர் பண்ணாம இருந்தாலும் அது கொஞ்சம் நல்லா வளரும்.
எல்லாம் வாட்டரிங் எல்லாம் நான் தான் பண்றேன்.
பத்தியா? இதுக்கு தான் சொல்றது.
நீ சொன்னா தானே எனக்கு தெரியும். வேற உள்ள வேற வேற.
பாத்தியா, இந்த நோண்டுற வேலையெல்லாம் வச்சுட்டு ஒரு கிஃப்ட் கொடுத்தாங்கன்னா ஓகே, வீட்டுக்கு போய் பார்க்கணும்.
அதெல்லாம் சொல்லணும்ல முன்னாடியே.
சொல்ல வரதுக்குள்ளே நீ நோண்ட ஆரம்பிச்சிட்டேன். So basically this is us. How are you Amit?
சூப்பரா இருக்கேன்.
So television to now O T T ஃபிலிம்ஸ்னு பயங்கர பிஸியாக இருக்கீங்க. என்னெல்லாம் ப்ராஜெக்ட்ஸ்? கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசுவேன், கிடைக்கும் போது வாங்கிக்கோ சரியா? நடுவில் எதுவும் பேசிடாத
ஒரு மாதிரி வியர்டா இருக்கு நீ வாங்க போங்கன்னு பேசும்போது. சரி, ஆனா நான் உனக்கு மரியாதை கொடுக்க மாட்டேன், அப்படியே தான் பேச போறேன்.
கொஞ்சம். Thank you.
ஓகேவா?
சரி, நீங்கள் வந்து இப்போ என்னெல்லாம் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அதை பற்றி சொல்லுங்க.
நான் வந்து இப்போ I did one web series, ஹங்காமாக்காக ஒரு வெப் சீரிஸ் பண்ணியிருக்கேன்.
ம்
அண்ட் நான் very proud of this project. I did one project with Priyadarshan sir.
ம்
அதில் ஒரு நல்ல ரோல் பண்ணியிருக்கேன். ஊர்வசி மேமோட பையனாக நடிச்சிருக்கேன்.
ம்
ஸோ அந்த ப்ராஜெக்டாக நான் ரொம்ப ஆர்வமாக காத்துக்கிட்டு இருக்கேன். Because அது நல்லாவும் வந்திருக்கு. அண்ட் ஒரு லெஜெண்டரி டைரக்டரோட நான் ஃபர்ஸ்ட் டைம் ஒர்க் பண்ணுறேன். அந்த அனுபவம் என்னால் மறக்கவே முடியாது. அண்ட் அந்த படத்தை வந்து ஸ்க்ரீனில் பார்க்கணும்னு ரொம்ப ஆர்வமாக இருக்கு.
எனக்கு வந்து ரொம்ப ஜெலஸ் தெரியுமா? ஏன்னா ஊர்வசி மேம் அந்த மாதிரி ஒரு லெஜண்ட் கூட நடிக்கணும்னு எஃபர்ட்லெஸ்ஸாக சூப்பராக அந்த டைலாக் சொல்கிறதா இருக்கட்டும், ரொம்ப அழகாக நேச்சுரலாக பண்ணுவாங்க. அண்ட் அவங்களுக்குள்ள அந்த உள்ள இருக்கிற அந்த ஹியூமர் சென்ஸ் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். How is it working with her in person?
அது நான் என்ன சொன்னாலும் அது வந்து சில பேர் வந்து it might be exaggerate பண்ணி சொல்கிறாங்கன்னு அப்படின்னு தோணலாம். ஆனால் உண்மையில சொல்கிறேன், சும்மா சொல்லக்கூடாது. She is made for the screen. She is so effortless. ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து எமோட் பண்ணும்போது அவ்வளோ லைக் அவ்வளோ கண்ட்ரோல் இருக்கு. இப்போ எப்போ எந்த இடத்து இடத்துல அழுகை வரணும், எந்த இடத்துல கண்ணீர் வரணும், எவ்வளோ வாய்ஸை வந்து அதை மாடுலேட் பண்ணணும், எல்லா விதத்துலேயும் கண் ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்ட்ரோல் இருக்கிற ஒரே ஒரு ஆர்டிஸ்ட் நான் இது வரைக்கும் பார்த்ததுல அவங்க தான்.
ம்
Urvashi ma'am is amazing. She is a brilliant actor and very underrated. இன்னும் நிறைய நல்ல நல்ல ப்ராஜெக்ட்ஸ் வரணும்.
ம்
அவங்க அவங்களோட நடிப்புக்கு தீனி கொடுக்குற மாதிரி இன்னும் நல்ல ப்ராஜெக்ட் வரணும்னு நான் வேண்டுறேன்.
ஆசம். அண்ட் அவங்க டெடிகேஷன் பத்தி கூட நீ சொன்ன, அவங்க வந்து உடம்பு சரியாம இருக்கும்போது கூட வந்து ஒர்க் பண்ணாங்க, அதை பத்தி சொல்லு.
ஷீஸ் யா யா அப்போ ஆமாம், அப்போ அந்த டைமில் கொஞ்சம் ஹெல்த் காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்தது. அவங்க அவங்களால லைக் ஏதோ ஒரு ஷாட் நடிச்சிட்டு இருக்கும்போது கொஞ்சம் மயக்கமாக வந்தது. But she finish it and she came back. அவங்க எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க.
ம்
அந்த பட் அவங்க வந்து செட்டில் இருக்கும்போது அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. But at the same time எல்லாரையும் எல்லார்கிட்ட நல்லா ஜாலியாக பேசிட்டு இருப்பாங்க. பட் அவங்க வேலைன்னு வந்துட்டா ரொம்ப ரொம்ப டெடிக்கேட்டடாக இருப்பாங்க.
ம்
அண்ட் அந்த பர்ஃபெக்ஷன் எதிர்பார்ப்பாங்க. எந்த லைக் அவங்க வந்து எந்த அளவுக்கு அவங்க பர்ஃபெக்ஷன் கொடுக்குறாங்களோ அதை அது அதை மேட்ச் பண்ற மாதிரி பர்ஃபெக்ஷன் எல்லார்கிட்ட இருந்து எதிர்பார்ப்பாங்க. And we are all better because of that. எல்லாரும் அது அதை மேட்ச் பண்ற பண்றதுக்கு நாம போராடுவோம். And that makes us better actors, and I absolutely love acting with her.
Correct correct Awesome. இப்போ நீ யூஸ்வலாகவே வந்து ஒரு ஸ்கிரிப்ட் கொடுத்தாங்கன்னா, I've always seen Amit வந்து அந்த டயலாக் முன்ன உங்க தமிழ் வந்து உன்னோட தாய்மொழி கிடையாது, இருந்தாலும் அதை எழுத படிக்க கற்றுக்கிட்டீங்க. இப்போ வந்து நடுவில் அது சீன்ஸ் இருக்கும்போது கூட you practice all the dialogues. So யாராவது கொஞ்சம் கம் லெஸ் கமிட்டடாக இருந்தால் உனக்கு வந்து செம்மையாக கோவம் வரும்.
ரொம்ப கடுப்பா இருக்கும்.
அதை பற்றி சொல்ல ப்ளீஸ்.
சி, அதான் எனக்கு நான் எது எதை பண்ணாலும் அதை வந்து ரொம்ப ரொம்ப அதுல ரொம்ப இன்டென்ஸா பண்ண, அதுதான் என்னோட இயல்பு குணம். லைக் நான் இப்போ ஒரு பாஷை கத்துக்கிறேன்னா நான் சும்மா மேல்நோட்டமா அந்த பாஷை கத்துக்க மாட்டேன்.
ம்
லைக் ஃபார் நான் சென்னைக்கு ஷிஃப்ட் ஆகி இங்க நான் தமிழ் படத்துல நடிக்கணும்னு ஒரு வைராகத்தோட இங்க வந்த பிறகு ஐ டிசைடட் நான் வந்து ஃபுல்லா கத்துப்பேன்.
ம் ம்
அண்ட் இப்போ நான் பேசும்போது நிறையா இங்கிலீஷ் வேர்ட்ஸ் எல்லாம் சேர்க்காம எவ்வளோ நல்லா பேச முடியுமோ அவ்வளோ பேசணும். பட் அண்ட் ஆல்சோ அந்த அந்த ஒரு பாஷையை பேசும்போது அந்த பாஷையோட எழுத்து கத்துக்கிட்டா கூட அதை you will be able to speak that language even better.
ம் ம்.
அதோட லைக் உச்சரிப்புல எல்லாத்துலேயும் you you can do a much better job. So நான் என் நடிப்புலையும் சரி, என் பே- பேசுறதுலையும் சரி, எந்த அளவுக்கு இன்னும் நல்லா பேச முடியுமோன்னு நான் மெனக்கெட்டுட்டே இருப்பேன். That is that is what I do. So when somebody doesn't give that sort of a dedication, அவங்க வந்து சும்மா வந்தோமா நடிச்சோமா சும்மா கேமரா முன்னாடி வந்து சில பல டைலாக் சொல்லிட்டு போனோமான்னு இருந்தால் எனக்கு அது.